உறவுகள் அனைவருக்கும் வணக்கங்க. இங்கே வீட்டுக்கும் தேடி வந்துடுறாங்க அந்த சித்தி குடும்பம். வந்து நின்றுக்கிட்டு எங்களுக்கு பங்கு வேணும், நாங்கள் இங்கே தான் இருப்போம் அப்படிங்கிறாங்க. ஏன் இங்கே வந்து தொந்தரவு பண்ணுறீங்க, இங்கே எதுக்கு வந்தீங்க அப்படின்னு கல்யாணி பாட்டிலேருந்து எல்லாரும் காய்ச்சி மூச்சுன்னு கத்துறாங்க. அப்புறம் இவங்க பாட்டுக்கு வந்துட்டா நாங்கள் யார்கிட்ட போய் கேட்குறது அப்படின்னு கத்துறாங்க. அடுத்து பார்த்தா செம்ம காண்டாகிறாரு விஜய். இந்த அட்ரஸ் எப்படி உங்களுக்கு தெரியும் அப்படின்னுட்டு, எப்படியோ எங்களுக்கு தெரிஞ்சிச்சு, எங்களுக்கு பங்கு வேணும், அது கிடைக்காம நாங்கள் இங்கேருந்து போக மாட்டோம் அப்படின்ட்டு பிளாட்டை போட்டு உட்கார மாதிரி உட்காந்துடுறாங்க. செம்ம காண்டாகிறாங்க. அப்படியே அன்பு பார்க்குறாரு. தனியாக சித்தப்பு இழுத்துட்டு போகிறாங்க. சித்தப்பு உண்மையை சொல்லுங்க, யார் இவங்களுக்கு இந்த அட்ரஸை கொடுத்தா? நீங்கள் தான் எல்லாம் பண்ணியிருக்கீங்க. டேய் நான் எங்கடா கொடுத்தேன், நீ ஏன் என்ன சும்மா சும்மா எதுக்கெடுத்தாலும் என்னைய சந்தேகப்படுற அப்படிங்கிறாங்க. சித்தப்பு எனக்கு உங்களை பற்றி தெரியும், நீங்கள் யாருங்கிறதும் தெரியும், கண்டிப்பாக நீங்கள் உங்கள் சம்மந்தியோட தொடர்புல தான் இருக்கீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும், நீங்கள் தானே அவன் தானே எல்லாம் பண்ணுறது, அந்த பசுபதி வேலை தானே அப்படிங்கிறாரு விஜய். ஆனால் அதெல்லாம் இல்லவே இல்லை அப்படிங்கிறாங்க. கண்டிப்பாக நான் அதை கண்டுபிடிப்பேன் சித்தப்பு, அந்த பசுபதி தான் இருக்கான் இதுக்கு பின்னாடி, அதுக்கு பின்னாடி நீங்கள் தான் இருக்கீங்க அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னு வைங்களேன், இந்த விஜயோட இன்னொரு முகத்தை நீங்கள் அப்போ தான் பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து நேராக கிளம்புறாங்க. எங்கே போறீங்க எங்கே போறீங்கன்னு காவேரி கேட்க, இருமா இரு நான் வந்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி எங்கே இருக்கான் அவனை பிடிச்சி நாலு சாத்து சாத்துனா எல்லா உண்மையும் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருந்த தலைவர் கிளம்புறாரு. என்ன ஃப்ரெண்ட், கண்டிப்பாக விஜய் வந்து பசுவை கண்டுபிடிப்பாங்களா? கண்டுபிடிச்சி உண்மையெல்லாம் தீர்த்து நம்ம காவேரி செல்லத்தோட அன்பான குடும்பத்தை கார்த்தி எடுப்பாங்களா, இல்லை நிம்மதியை சந்தோஷத்தையும் எடுப்பாங்களா, மீட்டு எடுப்பாங்களா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.